நம்மில் பல பேருக்கு கடந்த காலம் இருக்குல்ல, அது ரொம்ப சுமையா இருக்கு. இந்த காயங்கள் ரொம்ப சுமையா இருக்கு. எது நடந்தாலும் அந்த கடந்த காலத்திற்கான சுமைகளோடையே இருக்கு. அதுவே நம்மளை குழப்பிட்டு இருக்கு. ஒருத்தன், ஒரு எழுத்தாளன், ஒரு சிந்தனையாளன் எப்படி அந்த முடிச்சை அவிழ்த்து கொடுக்கறான் பாருங்க. கார் ஓட்டுறீங்க, ஃப்ரண்ட்ல ஒரு கண்ணாடி இருக்கு, அது முன்னால என்ன வருதுன்னு உங்களுக்கு சொல்லும். சைட் மிரர் இருக்கு. சைட் மிரர் எதுக்கு? பின்னால என்ன இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு. சைட் மிரரையே பார்த்துட்டு ஓட்டினா எப்படி இருக்கும்? என்ன ஆகும்? என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆயிடும். முன்னால இருக்கிறதுக்கு தான் பெரிய கண்ணாடி, பின்னால இருக்கிறதுக்கு சின்ன ரெஃபரன்ஸ் தான். கொஞ்சம் அப்படி பார்த்துக்கிட்டா போதும், ஓ வந்துகிட்டு இருக்கு, ஜாகிரதையா போகணும், அவ்வளவுதான் கடந்த காலம். நிகழ்காலம் தான் முக்கியம். முன்னால் இருக்கின்றதை பார்த்து கொண்டே போ. இவ்வளவு பெரிய விஷயங்க. ஆறாத ரணங்களாலும் ஆபாசமான எண்ணங்களாலும் நிரம்பி வழிகின்ற பொழுது தலைமை குணம் எப்படி வரும்? பெண்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், ஆண்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், வீட்டிலோ அலுவலகத்திலோ நீங்க லீடர்ஷிப்ல இருக்கிறீங்கன்னா ஒண்ணு ஒரு தப்பு நடக்குதுன்னா எவன் தப்பு செஞ்சான்னு பாத்தீங்கன்னா நீங்க முதலாளி. தப்பு எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நீங்க தலைவர். தப்பு எங்க நடக்குதுன்னு பாருங்க. தலைமை ஏற்கக்கூடிய குணம் அது. ரொம்ப சிறப்பா இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லவா, சிறந்த லீடர் யார் தெரியுமா? நான் அறிந்த சிறந்த லீடர் யாருன்னா, எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை, தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் லீடர். அந்த லீடர்ஷிப் நான் எப்பவுமே சொல்லுவேன், நமக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா நாம வக்கீல் ஆயிருவோம், பாத்திருக்கீங்களா? இந்த போஸ்டிங்லாம் டக்கு டக்குன்னு எடுப்போம் நாம. அடுத்தவங்க தப்பு செஞ்சா ஜட்ஜ் ஆயிருவோம், டக்குன்னு ஜட்ஜ் ஆயிருவோம். கரெக்டா மேடம்? அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஆமான்ட்டாங்க அவங்க. அப்போ அடுத்தவர்களுக்கு தலைமை ஏற்க துடிக்கின்ற நாம், இதோ இந்த சகோதரி இந்த மண்ணில் சில சிந்தனையை விதைத்து போகிறேன், இன்றிலிருந்து உங்களுக்கு நீங்கள் தலைமை ஏற்க தொடங்குங்கள். இப்ப இருக்கா நம்ம கிட்ட அந்த லீடர்ஷிப் வந்துருச்சுன்னா வைய தலைமை கொள்ள தொடங்கி இருக்கிறோம் அர்த்தம். நான் 100 கோடி மக்கள் வாழக்கூடிய பூமி, 1200 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறதுக்கே 60 வருஷம் ஆயிடுது. அதுவும் சொந்தமான நிலம் இல்ல. இந்த பக்கத்துல சுவரு, அது அடுத்த வீட்டு சுவர், இந்த பக்கத்துல அடுத்த வீட்டு சுவர். இது எவனுடைய தரையோ, இது யாருடைய கூரையோ, காத்தடைச்சு விற்கிறான். அது வாங்குறதுக்கே 50 வருஷம் ஆயிடும். நான் சொல்வது இடம் பற்றிய குறிப்பல்ல. வைய தலைமை கொள்ளுதல்னா என்னது? ஒண்ணும் இல்ல. மார்ட்டின் லூதர் கிங் 52 பேச்ச பேசியிருக்கிறார், I have a dream என்று சொல்லி. அவருடைய 52 பேச்சு இந்த தலைப்பில் மட்டும் இருக்கு. அத்தனை பேச்சிலும் வேறு வேறு செய்திகளை சொல்லும் மார்ட்டின் லூதர் கிங் ஒரு குறிப்பிட்ட செய்தியை அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய தன் இனத்திற்காக பேசி அந்த அடிமை தலையில் இருந்து அவர்கள் விடுபட்டு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்ற குறிப்பு தந்து கொண்டே இருக்கிறார்.
அவர் பேசிய பேச்சிற்கான ஆழத்தை அதிகார வர்க்கம் உணர்ந்ததினால் தான் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுதே அரசியல் கொலை செய்யப்பட்டவர் மார்ட்டின் லூதர் கிங். அவ்வளவு பயங்கரமான சொல்லது. என்ன சிக்கல் தெரியுமா? புரியணுமே. சொல் வருது, எல்லாரும் தான் பேசுறாங்க. ஆனால் அந்த சொல் எந்த மூலத்திலிருந்து புறப்பட்டதோ, எந்த சிந்தனையிலிருந்து புறப்பட்டதோ, அந்த சிந்தனைக்கான முழு பொருளை கேட்கக்கூடியவர்கள் உணரத்தக்க வகையில் அமைய வேண்டுமே. பலருக்கு அவங்க நினைச்சிட்டு சொல்றது வேற, இவங்க புரிஞ்சுக்கிறது வேறையா தானே இருக்கு. பாருங்க, மார்ட்டின் லூதர் கிங் சொல்கிறார், என் தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த இளைஞனே, நீ எழுச்சி உற வேண்டுமா? அதிகாரம் உன் கையில் வர வேண்டுமா? வையத் தலைமை கொள்ள வேண்டுமா? உன் ஆளுகையை, உன்னுடைய வேலையை, உன் புரட்சியை எங்கிருந்து தொடங்கு தெரியுமா? ஆங்கிலத்தில் பேசுறாருங்க அவர். உன் மீது எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று பேசுகின்ற மார்ட்டின் லூதர் கிங் இப்படி சொன்னார். தெரு பெருக்குகிறாயா? தெரு பெருக்குகின்ற இளைஞனே, உன்னுடைய துடைப்பத்தை எடுத்து அந்த தெருவை எப்படி பெருக்கு என்றால், பீத்தோவன் என்கின்ற இசைக்கலைஞன் தன்னுடைய இசைக்கருவியை எடுத்து எப்படி வாசிப்பானோ அப்படி தெரு பெருக்குவாயா? நான் இங்க ஒரு நிமிஷம் நிக்கிறேன். இப்ப நான் யாரு? பேரை சொல்லக்கூடாது, அது அங்க காலேஜ்ல, அவ்வளவுதான். நல்லா பேசுறேனா? அமுதா மேடம் 1 லட்சம் பேருக்கு மேல லைக்ஸ்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்? 1 லேக்கா? அவ்வளவுதானே? இன்னும் பேசவே இல்லை. 1 லேக் கொடுக்கலாங்கிறது. நான் ஒண்ணு கேட்கறேங்க, 1 கோடி ரூபாய் கொடுக்கலாமா? அப்படி கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தாசில்தார் மேடம் அந்த கோடியில போய் நின்னுக்க, கோடி ரூபாய் கொடுக்க முடியாது. நான் யோசிச்சு பாக்குறேன், இந்த மண்ணின் மைந்தர் பெரியார்தாசன் சொல்லுவார், உண்மையா ஒருத்தன் மேலேந்து குதிக்கிறான் அவனுக்கு பேர் டூப்பு, குதிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிக்கிறான் அவனுக்கு பேர் ஹீரோ, குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம், நடிக்கிறவனுக்கு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்களே, இந்த நாடு உருப்படுமான்னு எங்க ஐயா கேட்பார். இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி என்னுடைய 30 ஆண்டு கால அனுபவங்களை என்னுடைய நாபி கமலத்தில் சுமந்து வந்து என்னுடைய மூளையில் செலுத்தி மூச்சு காற்றை அடக்கிக் கொண்டு இனியும் நான் பெற்றுவிட முடியாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை இதோ இந்த குரலில் தந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு கோடி ரூபாய் கிடையாது. நடிக்கிறவங்களுக்கு கொடுப்பீங்களா? ஒண்ணு சொல்றேங்க, நான் கோடீஸ்வரி ஆக முடியாதானே? நான் கோடீஸ்வரி தான். எப்ப தெரியுமா? பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் எப்பொழுது தமிழ் தெரிந்த உலகில் 1 கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். வைய தலைமை கொள் என்கின்ற சொல்லுக்கான விளக்கம் இதுதான். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்கு தலைமை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை விட சிறப்பானது எதுவும் இல்லை என்கின்ற நிலையில் உங்களை உயர்த்தி நிற்கிறதா? அந்த செய்கை உங்களிடத்தில் இருக்கிறதா? நீங்கள் தலைமைத்துவத்திற்குள் வந்து விட்டீர்கள் என்று பொருள். நான் இப்படி கேட்கிறேன், அடுத்தவங்களுக்கு நம்ம ரொம்ப நல்ல லீடருங்க.
சூப்பர் லீடர் நம்ம அடுத்தவங்களுக்கு. நான் எப்பவுமே சொல்லுவேன், நமக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தா நம்ம வக்கீல் ஆயிருவோம், பாத்திருக்கீங்களா? இந்த போஸ்டிங்லாம் டக்கு டக்குன்னு எடுப்போம் நாம. அடுத்தவங்க தப்பு செஞ்சா ஜட்ஜ் ஆயிருவோம், டக்குன்னு ஜட்ஜ் ஆயிருவோம். கரெக்டா மேடம்? அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஆமான்ட்டாங்க அவங்க. அப்போ அடுத்தவர்களுக்கு தலைமை ஏற்க துடிக்கின்ற நாம், இதோ இந்த சகோதரி இந்த மண்ணில் சில சிந்தனையை விதைத்து போகிறேன், இன்றிலிருந்து உங்களுக்கு நீங்கள் தலைமை ஏற்க தொடங்குங்க. ஒரு பேனர் பார்த்தேன், ரெண்டு ஆணும் பெண்ணும் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஒரு போட்டோ, கல்யாண நாள் அப்படின்னு போட்டிருக்குது. இன்னைக்கு 27ஆம் தேதி. ஆனா நான் பார்த்தது, அந்த போட்டோ பார்த்தது 18ஆம் தேதி. அந்த போட்டோவை நான் 18ஆம் தேதி பாக்குறேன், கட்டி பிடிச்சிட்டு இருக்குதுங்க ரெண்டும். கல்யாணம் இன்னைக்கு தான். அதுக்கு முன்னால ஒரு 10 நாளாவது இருக்கும் போட்டோ ஷூட் முடிச்சு. இன்னைக்கு பிரார்த்தனை பண்ற அந்த கல்யாணம் நடந்திருக்கணும். ஒரு ஊர்ல ஒரு காட்டுல ஒரு கழுதை இருந்துச்சாம். கழுதை டாங்கி. அந்த கழுதைக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு. சில கழுதைகளுக்கு வயிறு நிறைஞ்சா திமிரு வந்துடும். அதுக்கும் திமிரு வந்துருச்சு. திமிரோட நடந்துச்சு. பசிச்சு ஒரு புலி உட்காந்துட்டு இருந்துச்சு அங்க. புலியை பார்த்து, ஒன்னும் சாப்பிடல போல இருக்கு. ஆமா, நான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், எனக்கு தெரியும், நான் புல்லு சாப்பிட்டேன், நீ புல்லு சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன் புல்லு சாப்பிட்டேன். பல்ல கடிச்சுக்கிட்டே புலி சொல்லிச்சு, நான் புல்லு சாப்பிட மாட்டேன், ஆனா புல்லு சாப்பிட்றவங்களை சாப்பிடுவேன், போயிரு மரியாதையா. தன்னை இன்சல்ட் பண்ணிருச்சா புலி அப்படின்னு நினைக்குது கழுதை. எப்படியாவது புலி ஏதாவது சிக்கல்ல மாட்டணும்ட்டு. இல்ல உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கறேன், பசி வந்தா பத்தும் பறந்து போயிருமாமே, உனக்கு சரியா நாலேஜ் இருக்கான்னு கேட்கறேன். இப்ப நான் சாப்பிட்டேன்ல புல்லு, அது என்ன கலருந்துச்சு? புலியில போயிரு. இல்ல சொல்லு போயிடுறேன், என்ன ஒரே வார்த்தை தானே சொல்லு. சரி போ, கிரீன். சாப்பிட்டது நானு, நீ எப்படி கலர் சொல்வ? ப்ளூ. ஏய் இங்க பாரு, நான் புல்லு சாப்பிட மாட்டேன், ஆனா அது கிரீன் எனக்கு தெரியும், நான் சாப்பிட்டவன் நான் சொல்றேன் ப்ளூ. ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் முத்திருச்சுங்க. சண்டையினுடைய உச்சத்துல மத்த மிருகங்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் சிங்கத்துக்கிட்ட நிறுத்திட்டாங்க. இப்போ நம்ம எல்லாருமே இந்த புலியா கழுதையா சிங்கமானு தெரிஞ்சுக்கணும். நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. சிங்கத்திட்ட போச்சா? சிங்கல என்னடா பிரச்சனை? சார் நான் சாப்பிட்ட புல்லுக்கு இவன் கலர் சொல்றான் சார். என்னப்பா கலர் சொன்ன? ஏன் தலை புல்லு கிரீன் தானே தலை, பசியோட இருக்கேன் தலை, புல்லு தலை, பிறந்ததுல இருந்து சாப்பிடுறேன், நான் சொல்றேன் ப்ளூ. எங்கடா சாப்பிட்ட? கழுதுகிட்ட கேக்குது சிங்கம், எங்க சாப்பிட்ட? உன் ராஜ்யத்துல தான் சாப்பிட்டேன். என்ன கலரா சாப்பிட்ட? கிரீன். எனக்கு தெரியும் சார், இந்த புலி மாதிரியே நீங்களும் புல்லு சாப்பிட மாட்டீங்க, ஆனா கலர் சரியா சொல்வீங்க நம்பிதான் சார் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறேன். எது கழுதை?
சிங்கம் கேட்டுச்சான், சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன். எப்போத்துல இருந்துப்பா சாப்பிடுற? பிறந்ததுல இருந்து சாப்பிடுற. என்ன கலர்ப்பா சாப்பிடுற? ப்ளூ தான் சாப்பிடுற. ப்ளூன்றதை நீ நம்புறியாப்பா? நம்புறேன். கிரீன் இல்லையா? இல்ல. சரி போ, ப்ளூ தான் போ. சார் என்கிட்ட போராடிக்கிட்டே இருக்கு சார், இதுக்கு ஏதாவது தீர்ப்பு சொல்லுங்க சார், அப்பதான் போவேன். ஏய் இதை கூட பேசினல்ல நீ 5 மாசம் பேசக்கூடாது, சைலன்ஸ். எட்டி உதச்சிட்டு ஓடிடுச்சு கழுத. புலி கேக்குதுங்க சிங்கத்துக்கிட்ட, அது போய் சொல்லிச்சு, நீ ராஜா தானே, செத்து சுண்ணாம்பாய் நிக்கிறேன் சத்தியத்தை பேசிட்டு என்ன வாய மூட சொல்லிட்ட, அதுக்கு விடுதலை போன்னு. அது எட்டி வச்சுட்டு வர போகுது கழுத. எனக்கு என்ன தண்டனையை கொடுத்த, காரணத்தை சொல்லு. சிங்கம் காரணத்தை சொல்லிச்சு, கேட்கவே வீட்டுல எடுத்துட்டு போங்க, நீ புலி, கணக்கில் மனிதர்கள் சிறப்பாக இருந்தால் உன் பெயரை தான் சொல்லுகிறார்கள், வீரத்தில் சிறப்பாக இருந்தால் உன் பெயரை தான் சொல்லுகிறார்கள், நீ மிக அற்புதமான ஒரு மிருகம், கழுத மாதிரியான விலங்கோட ஆர்கியூ பண்ணனல்ல, அதனால தான் உனக்கு சைலன்ஸ்ங்கிற தண்டனை. அது சொல்லிட்டு சொல்லிச்சிங்க ஒண்ணு, அதான் நமக்கு பாடம். கழுதை எப்பவுமே தான் நம்புறதை மாத்திக்காது, எவ்வளவு அறிவுரை சொன்னாலும் மாத்திக்காது. அறிவுரை சொன்னவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம ஓயாது. அதனால don't argue with donkeys, stay tiger, stay like a lion. அவ்வளவுதான். நான் யோசிச்சு பார்க்கிறேன், இந்த விஷயங்கள் எல்லாம் யாரிடத்தில் எப்படி பேசுவது, எப்படி பேசாம. பல நேரங்களில் நான் சொற்களால் ஆனவள் என்று சொல்வார்கள். நான் உண்மையில் சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்கிறேன், நான் சொற்களால் ஆனவள் இல்லை. இந்த மேடையில் மட்டும்தான் நான் சொற்களால் ஆனவள், இந்த உலகத்திற்கு மட்டும்தான் மேடைகளில் நான் சொற்களால் ஆனவள். எனக்குள் நான் மௌனங்களால் ஆனவள். நான் நிறைய மௌனத்தோடு இருக்கிறேன், நிறைய வாசிக்கிறேன், நிறைய பயணம் செய்கிறேன். யோசித்து பார்த்தால் இது எல்லாம் செய்வதனால் தான் இது கிடைக்கிறது என்பதுதான் அடிப்படையில் உண்மை. எதை செய்வதனால் எது கிடைக்கும்? நான் ஒரு நகை வாங்குறதுக்கு என்ன பண்றீங்க? ஒரு சேலை வாங்குறதுக்கு நீங்க பண்ற அநியாயம். ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, என்னங்க அப்படி மேட்சிங் மேட்சிங்கா அப்படி எவ்வளவு நேரம் செலவழிச்சு புக் வாங்குறது இல்ல புடவை வாங்குறீங்க, என்ன பார்டரோ? வாழ்க்கை தான் மேட்சிங்கா அமைய மாட்டேங்குது பல பெண்களுக்கு. புடவையாக அமைய வேண்டாம். புக்கு போய் வாங்குறது இருக்குல்ல, பெண்களுக்கு சொல்கிறேன், புத்தகங்கள் வாங்குங்கள், வாசியுங்கள். புத்தகங்கள் வாசிக்க தெரிந்த பெண்களை பார்த்து அவர்களை ஏமாற்ற இந்த உலகம் அச்சப்படுகிறது. இதை கையில வச்சுக்கிட்டு சுத்தாதீங்க சின்ன பெண்கள் சொல்றேன். உண்மையாவே நீ ரொம்ப ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறியா, ஒரு அட்ராக்ஷன் வரணும்னு நினைக்கிற, கையில புக் எடுத்துட்டு போ. அது மிரட்டுற மாதிரியான ஒரு புக், ஷேக் வேற எடுத்துட்டு போ கையில. நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறது அப்படிங்கிற ஒரு புக்கு, பெரியார் புக்கு கையில பிடிச்சி போ. டாபிக்கே போதும், முன்னால இருக்கிறவன் தள்ளி நிற்பான். உங்களுக்கு நல்ல தலைவராக நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுக்கு நல்ல நண்பனாக நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுக்கு நல்ல ஆன்ம நேயனாக நீங்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் உண்மையிலேயே லீடர் ஆவதற்கு தகுதி உடையவர்களாக இருக்கிறீர்கள். புத்தக வாசிப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை. என்கிட்ட மீரா மேடம் கேட்டாங்க, கரெக்டா சொல்லிட்டேன் பேரு, ஏன்னா எப்ப பார்த்தாலும் செய்யற வேலையை வச்சுதான் பேர்லாம் காணாம போயிடும். அவங்க தாசில்தார், அவங்க பேராசிரியர், இவங்க பேச்சாளர், பேர் பேர் வரலாறு முக்கியம் அமைச்சர் அவர்களே அப்படின்னா பேர் முக்கியம், பேரோடு சொல்லணும். இப்ப அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நிறைய படிப்பீங்களோ? எனக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. என்ன அளவுன்னு கேட்டேன் அவங்க கிட்ட. நிறையனா எவ்வளவு எவ்வளவு படிக்கிறது? இப்படியா இவ்வளவா? வாசிக்கின்ற வாழ்க்கை இருக்கு இல்லையா? வாசிக்கின்ற வாழ்க்கை யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் ஆழ் மனதிற்குள் தலைமை பண்பு கொண்டவர்களாக திகழ்கிறார்கள். வாசிப்பு கூட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய விழாக்கள். நான் சொல்றேன், புத்தகம் என்ன செய்யுங்க? இந்த நிறைய அறைகளில் நிறைய புத்தகங்கள் காத்திருக்குங்க, மௌனமா காத்திருக்கு. அதுக்கு மட்டும் வேல்யூ வச்சுட்டோம்னா என்னங்க ஆகும்? சத்தம் வச்சுட்டோம்னா, இப்படி ஒவ்வொரு புத்தகமும் சத்தமா பேசிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? இவ்வளவு சிந்தனைகள், புத்தகங்கள் தனக்குள் எத்தனை விஷயங்களை அடக்கி வைக்கிறது. வைய தலைமை கொள்ள வேண்டுமா? புத்தகங்களை வாசியுங்கள். நான் இப்பொழுது கூட ஒரு புத்தக கண்காட்சியில் சொல்லிவிட்டு வந்தேன், படிச்சுக்கோங்க. லீடர்ஷிப் குவாலிட்டி வேணும்னா படிச்சுக்கோங்க. ஏன் படிக்கணும் அப்படிங்கறத நான் சொல்றேன். இப்போ ஒரு துண்டு சீட்டு, அதுல ஹீப்ரூலயோ அரபிலையோ சமஸ்கிருதத்திலேயோ வேதங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மொழியில ஏதோ எழுதி கிடக்குது கீழே. நீங்க அந்த மொழியில் வேதம் படிக்கின்றவர்கள், உங்க கால்ல பட்டுருச்சு, என்ன பண்ணீங்க? எடுத்து கண்ணில் ஊத்திட்டீங்களா? பல பேருக்கு வேதம் வாசிக்கக்கூடியவர்களுக்கு வாசிக்க தான் தெரியுமே தவிர என்ன வாசிக்கிறோன்றது புரியாது. நம்ம நாட்டில் அந்த ஒரு நிலை இருக்கு. நான் இப்படி கேட்கிறேன், எடுத்து கண்ணை ஒட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு குறும்புக்காரன் அந்த மொழியில கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருக்கான். கண்ணில் ஒட்டிக்கலாமா குப்பையில போடலாமான்னு தெரியணும்னா படிக்கணும். படிக்க தெரியாது. எதையெல்லாம் படிக்க கூடாது என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும். யாரெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும். அன்றாடம் நம் தலைமைத்துவத்திற்கான சவால் நாம் எந்த அளவிற்கு தினசரி விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பது வேலூர் மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. முதல் கலக குரல் இந்தியாவிலேயே எழுப்பப்பட்ட இடம் வேலூர். சாதாரணமான மண் இல்லை இது. இந்த கலக குரலினுடைய அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய வெடிகுண்டின் கந்தக நிலம் இது. சாதாரண நிலம் இல்லை இந்த தொண்டை மண்டலம். இவர்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வந்து கொடுப்பதற்காக எந்த வார்த்தைகளை இந்த புத்தகங்களில் இருந்து இந்த தலைமுறை எடுத்துக்கொள்ள வேண்டும். நேற்று சும்மா இப்படியே ஏதோ ஒண்ணு படிச்சுக்கிட்டே இருந்தேன், ஒரு குறிப்பு வந்ததுங்க. என் மனதிலே பல விஷயங்களை வெளிச்சமாக்கிய குறிப்பு நான் உங்களுக்கு கடத்திட்டு போறேன். விருத்தாச்சலத்துல பேசிட்டு இருக்கும் பொழுது இதே புக் ஃபேர் தான், திடீர்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அதை சொன்னேன். உலகத்துல எவ்வளவு போராடினாலும் எது தெரியுமாங்க வேணும் நம்ம எல்லாருக்குமே? எவ்வளவு போராடினாலும் எது நமக்கு மிக மிக அத்தியாவசியம்னா பெண்களுக்கு சொல்றேன். மார்ச் 8ஆம் தேதிக்கு மகளிர் தினம்ல ஒரு மெட்டீரியல் வச்சிருக்கேன், பெண்களுக்கு சொல்லணும்னு வச்சிருக்கேன். அது வரைக்கும் காத்திருக்கிறீங்களா? இப்பவே சொல்லிடவா?
உங்களுக்கெல்லாம் அகேன்ஸ்ட் ஆனதுதான். சரி, வர்றது வரட்டும், கேடு ஒரு மாசம் கழிச்சு வரட்டும்னு தோணுதா பாருங்க. இப்பவே சொல்லு, இப்பவே சொல்லு, எனக்கு என்ன சொல்லிட்டு போறேன். இங்க பாருங்க, எதை இழந்தாலும் எதை இழந்தாலும் சுதந்திரத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். விடுதலை, லிபரேஷன். அடிமைத்தனத்தோடு ஒரு காலமும் இருக்காதீர்கள். அன்பா இருங்க. சுயமரியாதை அப்படிங்கிறதுக்கு தந்தை பெரியார் தருகின்ற விளக்கம் என்ன தெரியுமா? எனக்கு யாரும் பெரியவன் இல்லை என்று சொல்லுவது இல்லை சுயமரியாதை. நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்லுவதுதான் சுயமரியாதை. அப்படி கேட்கிறேன், புத்தகங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டா எங்கேயோ படிச்சதெல்லாம் ஞாபகம் வரும்ல. புத்தகத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நான் ஒரு முறை மீட்டிங்ல பேசிக்கிட்டே இருக்கும்போது என்கிட்ட ஒரு பெண் எழுந்திருச்சு கேட்கிறா. சின்ன பெண், ஒரு 13-14 வயது இருக்கும். அது எப்படி எவ்வளவோ பழைய விஷயங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கூட குறிப்பே இல்லாம அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, எப்படி மெமரி? எனக்கு அதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அது தவிர்த்து மத்த எந்த குப்பையையும் நான் சேர்த்துக்கிறதே இல்லை. சரியா? இன்னும் ரொம்ப அழகான விஷயம் சொல்லவா? மகாபாரதத்துல ஆகப்பெரிய மனித சமூகத்தின் சாபம் சொல்லப்பட்டிருக்கு. ஆகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா? யாருக்கு கிடைத்த சாபம் தெரியுமா? கர்ணனுக்கு கிடைத்த சாபம். உன் உயிர் போகும் பொழுது அந்த உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீ கற்ற கல்வி மறந்து போகும். என் வாழ்க்கையின் ஆகப்பெரிய வரமே நான் 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் கற்றது கூட எனக்கு நினைவில் நிற்கும் என்பதுதான். கல்வி என்பதே நினைவில் நிற்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான். கற்பது எதற்கு தெரியுமா? முக்கியமான சூழல் வருகின்ற பொழுது வெளிப்பட்டு அதை ஆளுகை செய்வதற்கு. ரகசியம் சொல்லவா? எனக்கு வயசான அப்புறமாவும் ரொம்ப தள்ளாத வயதான பிறகும் இயற்கை எனக்கு உயிர் கொடுத்திருந்தால் ஒரே வரம் தான் கேட்பேன், வாசிப்பதற்கு இந்த கண்களில் வெளிச்சம் வேண்டும். அவ்வளவு வச்சிருக்கேன் படிக்கிறதுக்கு, சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன். எவ்வளவு முடியும் படிக்கிறேன். படிக்கிறதுக்கான சூழல் இல்லாத போது அடுக்கி வைக்கிறேன். படித்து முடிக்க வேண்டிய புத்தகங்கள் என்று அடுக்கி வைத்திருக்கிறேன். இதுதான் இறைவனிடத்தில் என்னுடைய வேட்கை. மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்றால் ஜவஹர்லால் நேரு ஒன்னு சொல்லுவாங்க, இந்த வெடிகுண்டெல்லாம் போட்டாதாங்க வெடிக்கும், புக்கெல்லாம் புரட்ட புரட்ட வெடிச்சுக்கிட்டே இருக்கும். எங்க ஐயா அப்துல் காதர் இவரு வலம்புரி ஜான் சொல்லுவார், நீ புரட்டி புரட்டி படிக்கிறாய், அது நல்ல புத்தகம் அல்ல. படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த புத்தகம் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அது நல்ல புத்தகம் வரவர். புத்தகங்கள் நம்மை புரட்டி போடுகின்றன. இந்த புத்தகங்களுக்குள்ளாக நான் நுழைந்து வெளியேறுகின்ற பொழுது ஒரு நூலகத்திற்குள் நுழைந்து வெளியேறுகிறேன். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் வரலாற்று நாயகர்களை சந்திக்க வேண்டும் என்றால் புத்தகங்களை சந்தியுங்கள். நீங்கள் காலத்தை கடந்து பின்பக்கமாக போக வேண்டும் என்றால், கடந்த காலத்திற்கு போக வேண்டும் என்றால் புத்தகத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். இது எல்லாம் பெரியவர்கள் நமக்கு தருகின்ற புத்தகங்களின் மீதான கருத்துகள். புத்தகங்கள் வாசிக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், காசு கொடுத்து வாங்குங்க. 3 பேருக்கு மட்டும் நன்றி.
இதை வச்சுட்டு போனா கிட்ட வருவாங்க, இது ஆபத்து. அதுதான் காவல். தலைமை குணம் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் நமக்கு நாமே சில விஷயங்களை நன்றாக பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். தலைமை குணம் என்பது மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற, நமக்கு நாமே வழிகாட்டிக் கொள்ளுகின்ற மாபெரும் வித்தை. அந்த மாபெரும் வித்தை தெரிய வேண்டும் என்றால் அன்றாடம் நாம் கற்க வேண்டும். அன்றாடம் கற்றுக்கொள்வது எப்படி? இப்போ ஒருத்தர் இவ்வளவு வைத்தாலும் வைத்தாலும் கத்திக்கிட்டு இருக்கிற மேடையில எழுந்திருச்சு போட்டோவுக்கு மட்டும் வந்து போஸ்ட் கொடுத்தாங்க ஒரு அம்மா, பேச்சு கேட்கவே வரல, அங்க நின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னது கூட உங்களுக்கு தெரியல, டிவியில பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, நம்மளதான் சொன்னாங்க. என்ன நோக்கத்திற்காக வந்தோம், அந்த நோக்கத்தை நான் விழுப்புரம்ல பேசினேங்க ஒரு பேச்சு, சில பேருக்கு வலிச்சிருக்கலாம். ஆசிரியை இல்லையா, அம்மா இல்லையா, வலிக்க வலிக்க தான் சொல்லுவோம். ஆனா கடைசியா திரும்பி பார்க்கும்போது இனிக்க இனிக்க வாழ்க்கை இருக்கும். அதற்காக தான் வலிக்க வலிக்க சொல்றது. இப்ப தோன்றீர் புகழோடு தோன்றுகன்னு ஒரு குறள் இருக்கா? இருக்கா? குறளை முடிங்க பாப்போம். தோன்றீர் புகழோடு தோன்றுக. சூப்பர். என்ன அர்த்தம்? வாத்தியார் தான் சொல்லுவாங்க, நீ சொல்லு, அதனாலதான் உன்னை கூட்டிட்டு வந்துருக்குது, சொல்லு. இது பாருங்களேன், எனக்கு இருக்கிற விளக்கம், நான் சொல்ற விளக்கம் வித்தியாசமானதுங்க. நான் இந்த ஜெட் ஜெனரேஷனுடைய டீச்சர், சரியா? எல்லாம் 17 18 வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான டீச்சர் தான். நான் சொல்றது சரியா இருக்கா பாருங்க. ஒரு பேனர் பார்த்தேன், ரெண்டு ஆணும் பெண்ணும் கட்டி பிடிச்சுக்கிட்டு ஒரு போட்டோ, கல்யாண நாள் அப்படின்னு போட்டிருக்குது. இன்னைக்கு 27ஆம் தேதி. ஆனா நான் பார்த்தது, அந்த போட்டோ பார்த்தது 18ஆம் தேதி. அந்த போட்டோவை நான் 18ஆம் தேதி பாக்குறேன், கட்டி பிடிச்சிட்டு இருக்குதுங்க ரெண்டும். கல்யாணம் இன்னைக்கு தான். அதுக்கு முன்னால ஒரு 10 நாளாவது இருக்கும் போட்டோ ஷூட் முடிச்சு. இன்னைக்கு பிரார்த்தனை பண்ற அந்த கல்யாணம் நடந்திருக்கணும். நான் உனக்கு கேட்கிறேன், தோன்றி பண்ணுவாங்க போவாங்க. அது நமக்கு. நீங்க முஸ்லிம்கள் குரான் படிச்சுக்கோங்க, கிறிஸ்தவர்கள் பைபிள் படிச்சுக்கோங்க, இந்துக்கள் பகவத்கீதை மற்ற உபனிஷதங்கள் புராணங்களை படித்துக் கொள்ளுங்கள். தமிழர்களாக இருக்கின்ற பொழுது நமக்கான மறை திருக்குறள் தான். திருக்குறளை படிச்சுக்கோங்க. திருக்குறள் சொல்லுது, புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடுநடை. என்ன அர்த்தம்? புகழ் புரிந்த ஒரு பெண் அல்லது ஒரு ஆண் ஒருத்தருக்கு இல்லைன்னா அவர்களால் சபையில் புகழோடு சிங்கம் போல் நடக்க முடியாது என்கிறது. அப்படி என்றால் திருமணம் செய்து கொள்வது புகழ். நீ 27ஆம் தேதி புகழோடு இருக்கின்ற அந்த வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு 28ஆம் தேதி பேனர் கட்டியிருந்தா தோன்றீர் புகழோடு தோன்றுக. சரி, இது சொல்றேன் விட்டுருங்க. இன்னொன்னு, திருச்சி ரோட்லங்க ஒரு பொண்ணுங்க, இங்கெல்லாம் எப்படி பேனர் கலாச்சாரம் இருக்குன்னு தெரியாது. நான் இங்கிருந்து 135 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறேன், சென்னையில இருக்கிறேன் நான். இதுல ஒரு பொண்ணு இப்படி போறா, மணப்பெண். ஒரு பையன் இந்த முந்தானியை அப்படி பிடிச்சு இழுக்கிறான்.
மணமகன். அந்த பொண்ணு இப்படி திரும்பி பாக்குது. திருமண நாள் அப்படின்னு பார்த்து அடுத்த மாசம் டேட். அவன் இப்பவே துப்பட்டா பிடிச்சி இழுக்க தொடங்கிட்டான். கல்யாணம் அடுத்த மாசம் தான். இதெல்லாம் கூட வலிக்கல அமுதா மேடம். அம்மா அப்பா இருக்காங்களா, அந்த ரெண்டு பசங்களுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு கீழே நிக்கிறாங்க போட்டோல. உருப்படுமா அது? நான் சொல்லாம யார் சொல்றது? திட்டுவீங்க, திட்டிட்டா திட்டிட்டு போங்க. அம்மா அப்படிதான் சொல்வா. கடைசி வரைக்கும் பிள்ளை திருந்தாத வரைக்கும் எவ்வளவுதான் பிள்ளை கோபித்துக் கொண்டாலும் அறிவுரை சொல்வதனை தாய் நிறுத்துவதே கிடையாது. இப்படி சொல்றேங்க. செல்ஃபி பிடிக்கிறீங்களா? சினிமா ஆக்டர்ஸ், அரசியல் தலைவர்கள், புகழ், உங்க செல்ஃபி எடுத்துக்கிறீங்களா? லீடர்ஷிப் குவாலிட்டி உங்ககிட்ட இருக்கான்னு பாத்துக்கோங்க. நான் சொல்லி தரேன் லீடர்ஷிப் குவாலிட்டியை. நான் ஒன்றும் பெரிய செலிபிரிட்டி கிடையாது, நான் ஒரு ஸ்பீக்கர், அவ்வளவுதான். செல்ஃபி எடுத்துக்கிறீங்களா? இப்படி ஸ்கிரீனை பாக்குறீங்களா? ரெண்டு பேர்ல ஒருத்தர் புகழுடையவரா இருக்காங்களா? அப்பதானே நீங்க எடுக்கிறீங்க செல்ஃபி. அது ஏன் நீங்களா இருக்க கூடாதுன்னு கேட்கிறேன் நான், அவ்வளவுதான். அது ஏன் நீங்களா இருக்க கூடாது? தோன்று, புகழோடு தோன்று. அகிலா தோன்றலின் தோன்றாமை நன்று. கம்முனு குளிக்கிறதுக்காக தென்காசிக்கு குற்றாலம் போனா நாலு பயலுவ ஓடி வந்து தப தபன்னு தண்ணி விழுது. தள்ளுங்க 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 செல்ஃபி எடுத்தானோ, குளிக்காம போயிட்டாங்க. அந்த அருவிக்கு அதை விட பெரிய அவமானம் வேறு என்ன? தோன்று, புகழோடு தோன்று. நான் ஒண்ணு கேக்குறேங்க, தமிழ்நாட்டிலேயே சுயமரியாதையில் முன்னிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்றால் தமிழ்நாடு சுயமரியாதையுடன் இருக்கிறது என்பதற்கான சிறு சிறு உதாரணங்கள் இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருப்பது. கற்றுக்கொள்ளுங்கள், படித்தால் தான் தெரிகிறது விடுதலை என்பது என்ன என்று தெரிகிறது, அடிமைத்தனம் என்பது என்ன என்று தெரிகிறது. பல இடங்கள்ல எனக்கு புரிஞ்சதே இல்லை. பல நேரங்கள்ல இங்க செய்யல அந்த வேலையை. சாதாரணமா நாங்கெல்லாம் வந்தா எங்களுக்கு ஒரு சால்வை போத்துவாங்களா? பொன்னாடை பயனாடை போத்துவாங்களா? ஏன்? நமக்கு ஒரு காலத்துல நமக்கு மேலாடை இல்லைங்க. மேலாடை பெற்ற சுயமரியாதையுடன் வாழ்கின்ற இனம் என்று இந்த அடுத்த தலைமுறைக்கு சூளுரைக்கக்கூடிய ஒரு முறைதான் வருகின்றவர்களுக்கு ஆடை அணிவித்து ஆடை அணிவித்து பெருமை சேர்த்த திராவிட சிந்தனை. ஆமாம் தானே? அப்பதான் இன்றைய தலைமுறைக்கு ஒரு விஷயம் சொல்லணும்ல, எப்பா உடம்ப போர்த்தி துணி போடுறதுதான்ப்பா சுதந்திரம், அதை கழட்டி காட்டுறது அப்படிங்கிறது அடிமைத்தனம்ப்பா, இது நம்ம நாட்டினுடைய மரபுப்பா, நம்ம மொழியினுடைய மரபுப்பா என்று. லீடர்ஸ பாருங்க, எந்த பெண் லீடராவது குறையாடை உடுத்தி கொண்டு வருவாளா?
நீ லீடராக வேண்டும் என்றால் மரியாதையோடு உன்னுடைய உடலை ஒரு ஆயுதமாக மாற்றினால் ஒழிய நாம் தலைமைத்துவத்தை பெண்கள் மத்தியில் வளர்க்க முடியாது. ஏங்க, எங்க அம்மாங்க, எனக்கு 45 வயசு தாண்டி இருக்கீங்க, எங்க அம்மாவுக்கு 79 வயசு. இன்னைக்கு நான் செருப்பு போட்டுட்டு வெளியில வந்தாலும் எங்க அம்மா ஒரு நில கண்ணாடி வச்சிருக்கு. ஏன் வச்சிருக்கு தெரியுமா? செருப்பு போடுற இடத்துல வச்சிருக்குங்க. ஆள் உயர நில கண்ணாடி, ரூம்ல எல்லாம் இவ்வளவுதான், ஆள் உயரம் இருக்கு செருப்பு போடுற இடத்துல. எனக்கு தெரிஞ்ச எங்க அம்மா ஒரு 30 வருஷம் வச்சிருக்காங்க அதை. செருப்பு போடும்போது பெண் குழந்தைகள் 3 எங்க அம்மாவுக்கு, வெளி அவங்களையும் சேர்த்து 4 பெண்கள் எங்க வீட்டுல. வெளியில போகும்போது செருப்பு போடும்பொழுது நீ உலகத்திற்கு இப்படித்தான் தெரிகிறாய் என்பதனை முதலில் நீ பார்த்து கொண்டு புறப்படு என்று சொல்லி போட்டு. அடிப்படையில் சில வெளிச்சங்கள் நமக்குள் வராமல் நாம் அடுத்தவர்கள் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. நான் இன்னொரு ஒரு மீட்டிங்ல கூட நான் சொன்னேன், என்ன ஆர்குமெண்ட், அதுவும் இந்த 16 14 13 வா. ஒரு பையன் என்கிட்ட கேட்கறான், ஏன் படிக்கணும், பதில் சொல்லு, ஏன் படிக்கணும்னு கேட்கறான். அவனுக்கு வயசு 13 14. நான் எப்படி சொல்லுவேன் தெரியும், எப்படி சொன்ன தெரியுமா பதில்? நீ ஏன் தெரியுமா குழந்தை கேட்கிற இந்த கேள்விய? உன் முன்னோர்களுக்கு தொடர்ந்து கல்வி மறுக்கப்பட்டு இருந்திருக்கிறது, அதனால் தான் உனக்கு இந்த கேள்வி வந்திருக்கிறது, இல்லை என்றால் இந்த கேள்வி உனக்கு வந்திருக்காது. மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்துட்டேன். புரட்சியான எண்ணங்கள், லீடர்ஷிப் குவாலிட்டி வளரணும்னா ஆர்குமெண்ட் இருக்கக்கூடாது, விஷயங்களை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா ஆர்கியூ பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு சின்ன குழந்தைகள் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, அவங்களுக்கானது தான், பெரியவங்களுக்கு இல்ல. இருந்தாலும் பெரியவங்களுக்கானது கூட நான் வச்சுக்கோ.